இப்போ நீங்க பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கான தேவ வார்த்தை தான். இன்னைக்கு வீடியோல நம்மளோட ஆசீர்வாதம் உடன்படிக்கை பெட்டியால வரப்போகுது. என்ன பெட்டியான யோசிக்கிறீங்களா? ஒரு பெட்டி மட்டும்தான், ஆனா அது இருந்த இடம் முழுக்க ஆசீர்வாதம் நிரம்பி இருந்தது. அதே மாதிரி உங்க வீட்லையும் உங்க உள்ளத்திலையும் தேவன் தங்கட்டும், ஆசீர்வாதம் நிச்சயமா வரும். நாம உடன்படிக்கை பெட்டி பயணத்தை பார்த்து மகிழ்றதுக்கு முன்னாடி அது எப்படி ஆரம்பிச்சது, அதுல என்ன இருக்கு, ஏன் அது ரொம்ப விசேஷம்னு புரிஞ்சுக்கலாம். இது எல்லாம் சீனாய் மலையில தாங்க ஆரம்பிச்சது. இஸ்ரவேலர்களை கடவுள் எகிப்திலிருந்து விடுதலை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பரிசுத்தமான பெட்டி கட்ட சொல்லி கடவுள் மோசேக்கு வழிகாட்டுறாரு. அந்த பெட்டிக்கு பேர் தான் உடன்படிக்கை பெட்டி. அந்த சினாய் மலை முழுக்க மின்னலும் இடியோட ஓசை முழுக்க நிரம்பி இருக்கு. அதுல கடவுள் தன்னோட குரலால அந்த பெட்டி எப்படி இருக்கணும், எதெல்லாம் வச்சு செய்யணும்னு சொல்றாரு. இந்த உடன்படிக்கை பெட்டியை யாரு செஞ்சிருப்பாங்க, எதெல்லாம் வச்சு எப்படி செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சாதாரண கலைஞரான இதை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. மிக சிறந்த கைவினை கலைஞரான யூத கோத்திரத்துல இருக்கிற பெசலேல் என்பவரும் அவர் கூட சேர்ந்து ஒஹோலியாப் மற்றும் எல்லா நிபுணர்களையும் கடவுள் தன்னோட ஆவியாலே நிரப்பி அறிவும் திறமையும் கொடுத்தாரு. தேவன் கிட்ட இருந்து மோசேக்கு நேரடியா கட்டளை வருது. அவரோட உத்தரவின்படி பெசலேல் அப்படியே உருவாக்கினாரு. உடன்படிக்கை பெட்டிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மரம் சீத்தி மரம். இது வலிமையானதும் நீடிக்கக்கூடியதுமான மரம். அதற்கு உள்ளேயும் வெளியேயும் தூய தங்கத்தால் பூசப்பட்டது. அதோட நீளம் சுமார் 3 அடி 9 அங்குலமும், அகலம் சுமார் 2 அடி 3 அங்குலமும், உயரம் சுமார் 2 அடி 3 அங்குலமுமாக இருந்தது. பெட்டிக்கு கீழே 4 பொன் வளையங்களும் அதை தூக்குவதற்கு சீத்தி மரத்துல செய்யப்பட்டு பொன்னால் பூசப்பட்ட கம்பிகளும் வைக்கப்பட்டிருந்தது. இந்த மகிமை மிக்க உடன்படிக்கை பெட்டிக்கு மேல தங்கத்தால் செய்யப்பட்ட கிருபாசனம் என்னும் மூடியும் இருந்தது. அந்த மூடிக்கு மேல தங்கத்தால் செய்யப்பட்ட 2 கெருபீம்கள் இருந்தது. கெருபீம் என்பது தேவனால் ஆசிர்வதிக்கப்பட்ட தேவதூதர்கள். இவங்க புனித இடங்களை ரட்சிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் இருக்காங்க. 2 கெருபீம் சிலைகளோட ரெக்கைகள் மேலே விரிக்கப்பட்ட மாதிரியும் முகங்கள் ஒருவரையொருவர் பார்த்த மாதிரியும் இருந்தது. இது தேவனுடைய தெய்வீக சிறப்பையும் பரிசுத்த பாதுகாப்பையும் காட்டுது. தேவனுடைய பரிசுத்தத்தையும் மக்களிடம் அவர் கொடுக்கக்கூடிய தயையையும் குறிக்குது. அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள அப்படி என்னதான் இருந்தது? வேதாகமம் சொல்றதுக்கேற்ப 3 பரிசுத்தமான விஷயங்கள் இருந்துச்சு. முதலாவதா 10 கட்டளைகள். தேவன் மோசேவிடம் கொடுத்த 10 கட்டளைகள். இது 2 கல் பலகைகள்ல எழுதப்பட்டிருந்தது. இரண்டாவதா மன்னா, தேவன் கொடுத்த உணவு. வனாந்தரத்துல தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு தினமும் அனுப்பின மன்னா.
அதை ஒரு பொன்னால் செய்யப்பட்ட பானையில வைத்து தேவன் எப்படி தன்னுடைய மக்களை பராமரித்தார் என்பதற்கான நினைவாக வச்சுக்கிட்டாங்க. மூன்றாவதா ஆரோனின் மலர்ந்த கோல், தேவன் தேர்ந்த ஆசாரியர். மூன்றாவதா ஆசாரியராக தேவன் தேர்ந்தெடுத்தவர் ஆரோன் என்பதை காட்ட அவர் கையில் இருந்த கோல் மலர்ந்தது. அந்த கோல் பெட்டிக்குள்ள வைக்கப்பட்டது. இந்த மூன்றும் ஒன்றையே சொல்லுது, நம்மை வழிநடத்தும் தேவன் நீதிமானும் தயை உள்ளவரும் என்பதே. எதற்காக தேவன் ஒப்பந்த பெட்டியை உருவாக்க சொல்லணும்? அது வெறும் பெட்டி இல்லை, அது தேவனுடைய இருக்கை. அதன் மேலே இருந்த தேவதூதர் உருவங்களுக்கு இடையே தேவன் மக்களோடு பேசினார். இப்படிப்பட்ட அற்புதமான உடன்படிக்கை பெட்டி வனாந்தரத்திலிருந்து வலிமையான ராஜாக்களின் அரண்மனைகள் வரை சுமக்கப்பட்டது. அதை யார் பாதுகாத்தது? யார் அதற்கு சேவை செய்தது? சிலர் அந்த உடன்படிக்கை பெட்டியை திருட முயற்சி செஞ்சிருக்காங்க. அதை தொட்ட உடனே சிலர் உயிரும் போயிடுச்சு. அப்படின்னா அந்த உடன்படிக்கை பெட்டி திருடு போயிருச்சா, இல்லை இன்னும் யாருக்கும் தெரியாத இடத்துல பாதுகாக்கப்படுதா? இந்த அற்புதமான கதையோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் லைஃப் பாஸ்வேர்ட் சேனலை SUBSCRIBE பண்ணிட்டு பல அற்புதமான கதைகளை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.
Bible Facts, Know the Unknown.